அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் வனசெல்வி அரவிந்தன். சிந்தனைக்காக ஆன்மீகம்தான். ஆன்மீகம், பக்தி, ஞானம், வேதாந்தம், சித்தாந்தம், பல சொற்கள், பல புரிதல்கள். ஒருவருக்கு ஆன்மீகம் பற்றிய அல்லது ஞானம் பற்றிய ஒரு விழிப்புணர்வு இருக்கிறது, அவர் ஏதோ ஒன்றை அடைந்து விட்டார், அதுதான் உண்மை என்று எடுத்துக்கொள்ள முடியாது. ஒரே ஒரு உணவை ஒரு பத்து நபர்களிடம் கொடுத்து ஒரே விதமான உணவுதான் சாப்பிடுகிற பத்து நபர்கள் வேறு வேறானவர்கள், அவர்களுடைய அனுபவம் வேறு வேறாகத்தான் இருக்கும். ஆக கீதை தான் சரி, பைபிள் தான் சரி, குரான் தான் சரி, அவரவர் அவரவர் உணர்ந்ததை அனுபவமாக நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். எது எது நமக்கு ஒத்துழைக்கிறதோ, எதை நம்முடைய மனம் ஏற்கிறதோ, அல்லது எல்லாத்தையும் நாம் வந்து பயிற்சி செய்து பார்க்கலாம், எது நமக்கு சரி வருகிறதோ. மூன்றும் அல்லாமல் புதுவிதமான மதங்கள் கூட பிற்காலத்தில் உருவாகலாம். எத்தனையோ மதங்கள் இன்னும் வரலாம், இருக்கிற மதங்கள் இல்லாமல் போகலாம். ஆனால் ஞானம் என்பது ஒன்றுதான், இறைவன் என்பது ஒன்றுதான். அவரவர் உணர்ந்ததை நமக்கு கொடுத்திருக்கிறார்கள், முடிந்தால் பயன்படுத்தலாம். அதை பற்றி அதை வைத்து கொண்டு பொதுவாக ஞானத்தை அடைவதற்காகத்தான் இதனை கொடுத்தார்களே தவிர அந்த ஞானத்தை அடைவதற்கே இவைகள் தடைகளாக வரும் என்று கொடுத்தவர்களே நினைத்திருக்க மாட்டார்கள். நாம் அவ்வளவு அறியாமையில் இருக்கிறோம். சரி, இப்போ ஒரு குழந்தை, இப்போ நான் தான் இருக்கிறேன், எனக்கு உடம்பு சரியில்லை, என்னுடைய அம்மா என்னை பார்த்துட்டு இருக்காங்க, கோவில்ல திருவிழா இருக்கு வா அப்படின்னு ஒருத்தர் கூப்பிட்டா என்னுடைய அம்மா போவாங்களா? இல்லை. இதே கோவில்ல ஒருத்தங்க அம்மா வந்து கோவில்ல பூஜை பண்ணிட்டு இருக்காங்க, இல்ல பார்த்துட்டு இருக்காங்க, உன்னுடைய குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னு கேட்கும் பொழுது அந்த பூஜையை கோவிலை அப்படியே விட்டு விட்டு ஓடி வருவார். அப்போ இதுல எது பக்தி? அந்த அம்மா என்னை பார்த்து கொள்வதுதான் பக்தி. அந்த அன்புதான், அந்த கருணை தான், அந்த பற்றுதல் தான் பக்தி. அந்த பற்றுதல் உலகில் உள்ள எல்லா உயிர்களுக்கும் எல்லா உயிர்கள் மீதும் இருந்து விட்டால் அது ஞானம். இப்போது புரிகிறதா? பக்தி ஞானம் என்பதெல்லாம் வேறு வேறு எங்கெங்கோ இருப்பது அல்ல, நம்மிடம்தான் இருக்கிறது. நமக்கு நாம் குரு என்பதை எவர் ஒருவர் நமக்கே உணர்த்துகிறாரோ அவர்தான் குரு. அந்த குருவின் வழி ஞானத்தை, பக்தியை நாம் அடைகிறோம். அப்படியானால் நாம் இருக்கிற உலகம் வேறு, ஆன்மீகம் என்ற உலகம் வேறு என்ற சிந்தனை இருக்காது. சிந்தனை என்பது நிச்சயம் அவசியம். காரல் மார்க்ஸ் எனும் பெரும் சிந்தனைவாதி இறந்து விட்டார். அவர் இறந்ததை இந்த உலகத்திற்கு அறிவிப்பாக கொடுக்கும்போது அவருடைய நண்பர் ஏங்கல்ஸ் என்பவர் எப்படி சொன்னார் தெரியுமா? என்னுடைய நண்பர் இத்தனை மணிக்கு காலை இத்தனை மணி அளவில் சிந்திப்பதை நிறுத்திவிட்டார். ஆக உயிருள்ள மனிதன் நிச்சயம் சிந்திக்க வேண்டும். எவன் ஒருவன் சிந்திக்கிறானோ அவன் தான் உயிருடன் இருக்கிறான். அந்த சிந்தனை நல்ல நல்ல சிந்தனைகளாக இருக்க வேண்டும். நன்றி, வணக்கம். நாளை சந்திக்கலாம்.